சினிமா மட்டும் இல்லாமல் தென்னிந்திய அளவில் பிஸியான நடிகையாக இருக்கிறது நம்ம த்ரிஷா. இவங்க இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக வந்து தமிழ் சினிமாவில் இருக்காங்க. இன்று மார்க்கெட்டில் முன்னிலையிலே இருக்காங்க. விஜய், அஜித் போன்ற நட்சத்திரங்களோட போட்டி போட்டு அவங்க நடித்து வருகிறாங்க. இப்போ ஒரு படத்துக்கு ஹீரோயின் நடிக்க அவங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. உச்ச நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் நடிகை த்ரிஷா தனது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறதா தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி நடிக்க போவதில்லை, சினிமாவிலிருந்து விலகிவிடலாம் என நடிகை த்ரிஷா முடிவு செஞ்சுள்ளதாக பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்ன தெரியல. இது குறித்து த்ரிஷா வெளிப்படையாக பேசினால் மட்டுமே இது உண்மையா அல்லது பொய்யா என்று நம்மளுக்கு தெரிய வரும். அரசியல் கட்சி துவங்கிய விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அறுபத்தி ஒன்பது படம் தான் தன்னுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் சினிமாவிலேருந்து விலகி முழுமையாக அரசியலில் ஈடுபட போவதா அறிவிச்சார். விஜயை தொடர்ந்து இப்போ த்ரிஷாவும் சினிமாவிலேருந்து விலகி ஓய்வு எடுக்க போவதா சொல்கிறாங்க. அவருடைய ரசிகர்களுக்கு பெரும் வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இது உண்மையான தகவலா இல்லை வந்து வதந்தியான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.